வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து ரெண்டு ரெண்டு சேனல் வந்து என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து வேறு நியூஸ் இல்லை போல் போ போடுறதுக்கு அவர்கள் வந்து என்னென்று போட்டுக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், பெண்களை பற்றி வந்து அதில் வந்து போட்டிருக்கிறார்கள் ரெண்டு சேனல். அதுவும் வந்து உங்களுக்கு thanks பண்ணணும், நல்லா thank you thank you thank you. N friend நான் நான் சின்ன எத்தனை கன பேர் எனக்கு அனுப்பி இருந்துச்சு. நம்ம வேறு உன்னுடைய இது வந்து கிடக்குது, நீ பார்த்தனையும் இந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து கிடக்குன்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சினேன். அப்போ அனுப்பும்போது நான் சொன்னேன், அது விரட்டும், என்னென்னா எனக்கு நல்லது, எனக்கு வந்து என்னுடைய சேனல் வளரும் என்று சொல்லி சொன்னால், எங்கள் நாங்கள் வளரணும் என்று சொல்லி சொன்னால் பயங்கர எதிரிகள் இருப்பார்கள், நிறைய எதிரிகள் இருப்பார்கள். அப்போ என்னுடைய ஃப்ரெண்டும் என்னோட சேர்ந்து சொல்கிறா என்னன்னு சொல்லி சொன்னால், ஓ அவன் வந்து ஒரு ஒரு இதுதான், அவன் அவன் வந்து ஒரு வானொலியில் இருக்கிற ஃப்ரெண்ட் தான், அவன் கணக்க இந்த வானொலிகளில் கதைச்சு கீழே கொமனுகள் வாங்கினவா அவாவும் தான். அப்போ அவள் சொல்லுவா, அவள் சொன்னா என்னன்னு சொல்லி சொன்னால், இம் இப்போ அவள் வந்து அந்த வானொலியெல்லாம் நிப்பாட்டி போட்டு அவாவும் இப்படி தான் ஒரு கொமனுகளை பார்த்தா பிறகு அவாவுக்கு இந்த வானொலியை செய்யக்கூடாதுன்ற ஒரு நினைப்பு வந்துட்டுது. என்ன நான் இந்த வானொலியை செய்யக்கூடாது, ஏனென்னா இப்படி கொமெண்ட் செய்துட்டார்கள்னு சொல்லி அவள் அந்த வானொலியை நிப்பாட்டிட்டா. ஆனால் அது நல்ல ஒரு வானொலி, நல்ல சும ஃபேமஸான வானொலி. ஆனால் அந்த கொமனால் தான் அவள் அந்த இதை நிப்பாட்டினவா. ஆனால் அதே கட்டத்தை இன்றைக்கு எனக்கு சொன்னவா என்னென்னு சொன்னால், நீ வந்து நிப்பாட்டக்கூடாது, கொமன் வந்து செய்கிறது உங்கள் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து எரிச்சற்பட்டவர்கள்தான் உனக்கு கொமன் பேட் கொமன் ப கொடுக்குறார்கள். நான் என்னுடைய வளர்ச்சி என்னுடைய வளர்ச்சி எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோத்துக்கு அவர்கள் வந்து அவர்கள் என்னுடைய அவ்வளோ எரிச்சலும் பொறாமையும் உள்ளதாக இருக்கின்றார்கள். உங்களால் ஒரு பெண்களை வந்து என்னத்தால் சாய்க்க முடியும்னு சொல்லுங்க. அப்போ ஒரு ஆயுதம் உண்டால் தான் உங்களால் விழுத்த முடியும், மற்றபடி உங்களால் எந்த ஆயுதம் என்ன இதாலையும் பெண்களை விழுத்த இயலாது. பெண்கள் அவ்வளோத்துக்குள்ள இங்கே உள்ள நீங்கள் போட்டுக்கிறீங்க அதில் ஆன்டிமேர் இவர்கள்லானா ஆன்டிமேரானா க கிருஷ்ணா வந்து தூக்கி விடணுமா. கிருஷ்ணா வந்து தூக்கி விடுறது ஆன்டிமேர் இல்லை, ஆன்டிமேர் வந்து உண்மையை கரைக்கணும். அந்த என்ன கிருஷ்ணா என்னத்தை செய்துச்சுது அதுகளை தான் சொல்லுதொழிய இதில் வந்து வந்து ஆன்டிமேர் ஓ ஆன்டிமேர் வந்து இவேள் இவேள் அது வந்து இவேள் உனக்கு ஒரு அம்மாக்கு சமன், ஒரு தாய்க்கு சமன், இந்த பூமியே ஒரு ஒரு பெண் தான். அப்போ நீ உன்னால் அந்த பெண்ணை வந்து இந்த ஆயுதம் கொண்டு தான் உன்னால் வீழ்த்த முடியும். நீ இப்போ நீ உண்மையாக உனக்கு ஒரு நியூஸ் வேணும்னு செஞ்சுன்னா நீ என்ன செய்துக்கணும், நீ வந்து நீ நீ நல்ல நல்ல நியூஸ்கள் இருக்குது, எவ்வளோ நீ நியூஸ்கள் எல்லாம் இருக்குது, அதில் ச சேகரித்து அதை ஒரு நியூஸாக வாசி. இங்கே எத்தனை பேர் அந்த நியூஸ் ஒரு இது இருக்குது, எத்தனை பேர் அதுகளெல்லாம் வாசித்து எவ்வளோ யூடியூப்லேயே முன்னுக்கு வந்திருக்கிறார்கள், சம்பாதிக்கின்றார்கள். உங்களால் முடியாதான், உங்களால் முடியாத ஒன்றை தூக்கி போடுறீங்கள் அதில் என்ன? அதே நான் ஒரு கொஸ்கோவில் கொஸ்கோவில் நின்று நான் சும்மா பூக்களை அப்படி எதான்னு சொல்லி செய்து கொண்டிருக்கேங்க, அந்த பூவோட எடுத்து போட்டுக்கிறீங்க. ம் நாளைக்கு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிற, ஒரு கோயிலுக்கு போகும்போது இல்லை எங்கேயும் போகும்போது யாருன்னா அவங்களை கேட்பினம் தானே. ஆ இது என்ன உங்களோட வீடியோ வந்துருக்குது இல்லையான்னு சொல்லி கேட்பினம் இல்லை. இவ்வளவு நாங்கள் இவ்வளவு நாள் நாங்கள் இங்கே வாழ்ந்த நாங்கள் இங்கே வந்து நாங்கள் சா நாங்கள் சா நாங்கள் உழைச்சி வாழ்ந்த நாங்கள் யார்கிட்டையும் அஞ்சு சா அஞ்சு காசு வாங்கல. நாங்கள் வந்து எங்கண்ட ரத்தத்தை எங்கண்ட ரத்தத்தை கொட்டித்தான் நாங்கள் இங்கே உழைச்சி வாழ்கிறோம். ஒரு ஒரு கேஷ் மிஷினாலும் சரி, ஒரு மிஷினாலும் சரி, அல்லது ஒரு ஒரு ஒர்க்கர்ஸ் இடம்ன்றாலும் சரி, எங்கே என்ன ஒரு ப்ரெஸ்ஸிங் மிஷின்னாலும் சரி, என்னென்னாலும் நாங்கள் எவ்வளோ வருஷம் இங்கே வந்து ஒரு அண்டிமேரன் அண்டிமேர் அண்டிமேரங்கிறீங்கள். அண்டிமேர் உங்களுடைய என்ன சோத்துக்கு வந்தவியா? ஆ அண்டிமேர் அண்டிமேரன்றீங்க, அண்டிமேர் என்ன உங்களுடைய சோத்துக்கு வந்தவியா? ம் எப்போ பார்த்தாலும் அண்டிமேர் அண்டிமேர். இதுதான் இதுதான் வாழ்க்கை. பாருங்க, இங்கே உங்களுக்கு கடைசியாக இதுதான் வாழ்க்கை நடக்கும். பாருங்க வாழ்க்கையை எப்படி எடுக்கிறாருன்னு பாருங்க. ம் பெரிய பெரிய பணக்காரராக இருந்தவே தான் இப்படி ஆகிறது. ஏன்? தங்களுடைய ஆணவம் அகங்காரத்தால் அடுத்தவனுக்கு உதவி செய்கிறத பாருங்க, அடுத்தவனுக்கு பொல்லாப்புகள் கதைக்கிறத பாராதீங்க, அடுத்தவனை தூக்கி போடுறதில் பாராதீங்க. உங்களுக்கண்டு உ நீங்கள் என்ன செய்யலாம்? நீங்கள் உழையுங்கோ. உங்களால் உழைக்க முடியாது, உங்களால் செய்ய முடியாது என்றதை தான் இந்த கோபத்தை தான் அடுத்தவன் மேலே காட்டுறீங்க. இப்போ வந்து ஒரு ஒரு என்ன செய்யுன்னா, ஒரு உங்களால் செய்ய முடியாது, ஒன்று செய்ய முடியாது, என்னால் செய்ய முடியாது. இப்போ கிருஷ்ணா செய்யுது, அதால் முடியுது. அப்போ நிறைய மக்கள் வரவேற்கிறார்கள். அப்போ உங்களால் முடியலை, நீங்கள் என்ன இருங்கள், அதை எடுத்து சொல்லி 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 காட்டுறீங்க, திரும்ப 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 சொல்லி சொல்லியே காட்டி கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் செய்யுங்கோவனே, நீ அடுத்த செய்கிறத ஏன் பொறாமப்படுறீங்க? நீங்களே செய்யலாம். நாட்டிலேயோ எத்தனையோ வழி இருக்கின்றது, எவ்வளோ உழைப்பு இருக்கின்றது. அல்லது சரி யூடியூப் பண்ணாலும் எவ்வளோத்த நீங்கள் எவ்வளோ கொண்டன் போட்டீங்கன்னா அவ்வளோ நீங்கள் எவ்வளோத்துல பேசுகிறீங்களோ அவ்வளோத்தில வியூ வரும். அடுத்த வேண்டிய வீடியோ எடுத்து போடுறதே முதல் வந்து தப்பு தெரியுமா? ம் இங்கே இவத்த வாழ்க்கையை பாருங்க எப்படி என்று. பழைய உடுப்பு பழைய உடுப்பை கொண்டு போட கனடால இந்த உடுப்பும் இல்லாமல் இருக்கிறவே எடுக்கணும் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இப்படி எவ்வளோ மக்கள் இருக்கணும் வாழினம் பார்த்தீங்களா? ஆ ஏன் இதுகள் எல்லாத்தையும் உணராயங்களா? பெண்களையே தாக்கி கொண்டிருக்கிறீங்க. நன்றி, வணக்கம். நான் இதை யாருக்கும் குற்றமாகவும் சொல்லல, நான் எனக்கு நல்லது, ஏன்னா சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. Thank you thank you. அப்படி வீடியோ போட்டதுக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் thank you, நன்றி.